Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு 18வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 17 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. 17 தேர்வுகளும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் TNUSRB playlist அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை செக் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷெட்யூல் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலுக்கும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 18வது தேர்வு முடிஞ்சுன்னா அடுத்து 19வது தேர்வுக்குரியது என்ன போர்ஷன் அப்படின்னு பார்த்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 9ஆம் வகுப்பு 7ஆம் 8ஆம் இயல்கள் தேர்வு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விளைவு உண்டு. அவற்றுக்கான விலை உண்டு அப்படின்னு வரணும். இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் நேதாஜி அவர்களுடையது. அவருடைய பொன்மொழி தான் இது. ஓகேங்களா? ஸோ நேதாஜி அவர்களுடையது தான். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். நந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சங்கு. நித்திலம் அப்படின்றதோட பொருள் என்னன்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? நித்திலம் என்னும் சொல்லின் பொருள் என்னன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும, இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் மதுரை காஞ்சி. வாரணம் அப்படின்றது எந்த விலங்கை குறிக்கக்கூடியதுன்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ வாரணம், புலி இதெல்லாம் உள்ளடங்கிய ஒரு வனவிலங்கு சரணாலயம் மதுரையில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காஞ்சி அது குறிப்பிடும். திருமுருகாற்றுப்படை அப்படின்றதோட ஆசிரியர் வந்து நக்கீரர். ஓகேங்களா? ஸோ நெடுநல்வாடையோடைய பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன். ஓகேங்களா? பட்டினப்பாலையின் ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 2 கிலோ கோடு, இது எந்த வகையான ஆகுபெயர்? ஆன்சர் எடுத்தல் அளவை ஆகுபெயர். மொத்தம் ஆகுபெயர் 16 வகைப்படும். ஜெர்மனியில் இருந்து சிங்கப்பூருக்கு செல்ல நேதாஜி நீர்மூழ்கி கப்பலில் 90 நாள் பயணம் செய்தார். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. 91 நாட்கள் பயணம் செஞ்சிருப்பாரு. இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் தில்லான். அடுத்த கேள்வி, சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள உட்பிரிவின் பெயர் இளம்பகம். இந்த கூற்று சரியா தவறா? கூற்று சரி. சீவக சிந்தாமணி எத்தனை களம்பகங்களை கொண்டது? இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? எத்தனை இளம்பகங்களை கொண்டதுன்னு வரணும். இது எல்லாமே தவறாக இருக்குது. இளம்பகங்கள்னு படிங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் 13 இளம்பகங்கள் கொண்டது. காவல் உழவர் களத்து அகத்து போற்றி ஏரி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன?
ஆன்சர் ஓமை அணி. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த களத்தில் மேலே ஏறி இவங்க வந்து சொல்கிறது எப்படி இருக்குன்றதை கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இது வந்து ஓமை அணியாக இருக்குது. கூற்றை ஆராய்க. மதுரை காஞ்சி 782 அடிகள் கொண்டது. மதுரை காஞ்சியில் இருக்கக்கூடிய 360 அடிகள் வந்து மதுரையை மட்டும் சிறப்பித்து கூறுகிறது. ஆன்சர் கூற்று 1 சரி, 2 தவறு. 2ல் 354 அடிகள் தான் அதை பற்றி சொல்லும். இதில் தவறாக கொடுத்துருக்காங்க. பொதிய ஏத்தி வண்டியில் பொள்ளாச்சி சந்தையில், சந்தையில் அப்படின்றது இங்கே சந்ததையிலன்னு இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. சந்தையிலே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் மருதகாசி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய தேசிய இராணுவம் டேஸின் தலைமையில் டேஸ் உருவாக்கினர். ஆன்சர் மோகன் சிங் தலைமையில் ஜப்பானியர்கள் உருவாக்கியது தான் இந்திய தேசிய இராணுவம், INA, Indian national ஆர்மின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு அளிக்கப்படும் கல்வியினால் சமுதாயம் விரைவாக முன்னேறும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார் அவர்கள் தான் வந்து இந்த அடிகளை சொல்லியிருப்பார். பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் 1978ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்திருக்கும். 1977லேருந்து 87 வரைக்கும் மொத்தம் 10 ஆண்டுகள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிஎம்மாக இருந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து 78ல் பெரியாரோட நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. இப்படி படிக்கும்போது சிஎம் லிஸ்ட்டும் படிச்சிட்டிங்கன்னா யூனிட் 9ல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சிஎம் லிஸ்ட்டுன்றது யூனிட் 9ல் ரொம்ப முக்கியம். நீதி கட்சியிலேருந்து இப்போ வரைக்கும் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்தோன்னா இது வந்து ஈஸி. ஓகேங்களா? அப்படி பார்த்து வச்சுக்கோங்க முடிக்கும் போதே. ஓகேங்களா? 88 ஒரே ஒரு வருஷம் மட்டும் யார் இருந்திருப்பாங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் இருந்திருப்பாங்க, ஜானகிராமன் சொல்லுவாங்களா, அவங்க இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். 15வது கேள்வி. இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளை பிச்சமூர்த்தியின் கவிதைகள் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன் அவர்கள் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். அடுத்தது, அறக்கால் 30ம் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் லாவோட்ஸ் அவர்கள். இருக்கிறது இல்லாதது ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார். அடுத்தது பார்க்கலாம். 17வது கேள்வி. யாப்பின் உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் 6 உறுப்புகள். அடுத்த கேள்வி. வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில், அதில் தூர்வாடுறதை பற்றி வந்து அழகாக எழுதியிருப்பார் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நா. முத்துக்குமார் அவர்கள். அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது.
ஆன்சர் இயைபு தொடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 20வது கேள்வி. பெரியாரின் சிந்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் SP Chatterjee. அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூலின் ஆசிரியர் வே ஆனைமுத்து. இந்த இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 தவறு. காரணம் SP சட்டர்ஜின்றது கீழே வரணும், ஆனைமுத்துன்றது வந்து மேலே வரணும். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, பெரியார் நல்லா யானை மாதிரி அவ்வளோ திடகாத்திரமாக இருப்பார், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அஞ்சல் தலை அப்படின்றதுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நல்லா சட்டம் தெரிஞ்சவங்களாம் போகணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி 21வது கேள்வி. இது மேட்ச் it. வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர்னு கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். எழுத்து சீர்திருத்தம், ரீஃபார்மிங் the letter 2. எழுத்துரு ஃபாண்ட்டு, அதை தான் தமிழில் வந்து நம்ம எழுத்துருன்னு சொல்லுவோம் 3. மெய்யியல் அப்படின்றது வந்து ஃபிலாசபி தான் அப்படி சொல்லுவோம். இப்போ 4. அசைனா சிலபிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து டிக்கு வந்து 1 வந்து சொல்லுவோம். ஸோ வந்து 2 3 4 1. பாண்டம் பாண்டமாக இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் அடுக்குத்தொடர். பெண்ணின போர் முரசு என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெரியார் அவர்கள். அண்ணா அவர்கள் 1909 பிறந்து 1969 வரை வாழ்ந்தவர். உங்களுக்கான கேள்வி, பாரதிதாசன் எந்த ஆண்டு பிறந்தார்? அம்பேத்கர் பிறந்த வருஷம் என்னன்னு சொல்லுங்கள், அதுதான் பாரதிதாசன் பிறந்த ஆண்டும். வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் என்ற அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வாணிதாசன் அவர்கள் தான் இந்த அடிகளுடைய ஆசிரியர். முத்தொள்ளாயிரம் எத்தனை பாடல்களை கொண்ட ஒரு நூல்? ஆன்சர் மொத்தம் 900 பாடல்கள் கொண்ட நூலாக இருக்கும். ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் வந்து 25 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸ்டார்டிங்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.